சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கூண்டோடு தவெகவில் இணைய உள்ளார்கள். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வியை தழுவும். குடும்ப அரசியலை முடிவிற்கு விஜய் அவர்கள் கொண்டு வருவார். 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களுக்கு அடிக்கப் போகின்ற மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக திமுகவும் அதிமுகவும் தமிழக மக்களை ஆட்சி செய்கிறோம் என்ற பெயரில் பல பொருளாதார நெருக்கடியையும் ஊழல்களையும் செய்துள்ளனர். மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த தமிழக மக்களுக்கு தற்பொழுது விஜய் அவர்கள் மூலமாக தமிழகம் பொற்களமாக மாறும். ஊழல்வாதியாக இருக்கக்கூடிய கோபாலபுர குடும்பத்தின் சொத்துக்கள் அனைத்து ஊழல்வாதிகளும் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான். தற்பொழுது அதிமுகவில் இருக்கின்ற எம்எல்ஏக்களும் தவெகவில் இணைந்து வருவதன் காரணமாகவும் திமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாவட்ட நிர்வாகிகளும் தற்பொழுது தவெகவில் இணைய உள்ளார்கள். இது வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் நெருக்கடியை கொடுப்பதும், திமுக இந்த தேர்தலில் டெபாசிட்டை இழந்து எதிர்க்கட்சி பதவியை இழந்து மக்களை ஒட்டுமொத்த விரக்தியில் ஆழ்த்தச் செய்யும் இந்த திமுக தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி என்பது பிரகாசமாக இருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை இழக்குமேயானால் மக்கள் மத்தியில் முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்பார். தவெக ஆட்சி தமிழகத்தில் வந்தவுடனே மக்கள் மன்றத்திற்கு திமுகவின் ஊழல் பட்டியல்கள் வெளியிடப்பட்டு 6 மாதத்திற்குள் அனைவரும் அதற்கான தண்டனையையும் பெறுவார்கள். திமுக மட்டுமல்ல, அதிமுகவின் ஊழல்வாதிகளும் பாஜகவின் ஊழல்வாதிகளும் சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான். தமிழ்நாட்டுக்கென்று தனி சிறப்பை விஜய் அவர்கள் உருவாக்குவார். தமிழகத்தில் 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு பல்வேறு மாற்றங்களை விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு செய்து கொள்வார். தமிழகத்தில் தவெகவில் இணையக்கூடிய எண்ணிக்கையும் மாவட்ட நிர்வாகிகளது ஆதரவுகளும் தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே உதவிகரமாகவே இருக்கும். தவெகவில் இணையக்கூடிய திமுகவின் நிர்வாகிகளை வரவேற்கலாமா என்பதை தவெகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.